அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு 50க்கும் மேற்பட்ட பதிவுகளாக வந்துட்டுருக்கு. இதில் புதுமையாக கார்ட்டூன் மூலமாக மலர் மருத்துவத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கான சில பதிவுகள் இப்போ பதிவிட்டுட்டு வரோம். அது ஏற்கனவே பதிவிட்ட வகையில் நல்ல ஒரு வரவேற்பு இருந்ததுனால தொடர்ந்து அதே மாதிரி சில பதிவுகள் கொடுக்குறோம். இந்த பதிவில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மிக சிறப்பாக படிக்கிறதுக்கு, சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, பொதுவாக எல்லாருமே சோம்பல் இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு அற்புதமான மலர் மருந்தை பார்க்கலாம். இதையும் நம்ம கார்ட்டூன் வீடியோத்திலேயே பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க சங்கர், மளிகை ஜாமான் வாங்க வந்தீங்களா?
ஆமாங்க சார், மளிகை ஜாமான் வாங்க தான் வந்தேன். நீங்கள் வாங்கிட்டீங்களா சார்?
வாங்கி முடிச்சிட்டேன் சங்கர். ஆமாம், உங்கள் தம்பி சுந்தரோட காலேஜ் படிப்பெல்லாம் எப்படி இருக்கு? அதை ஏன் சார் கேட்குறீங்க, ஒழுங்காவே படிக்க மாட்டேங்கிறான். ஏதோ கடமைக்கு காலேஜ் போகிறான், அவ்வளவுதான் சார். என்ன சங்கர் இவ்வளவு சலுப்பாக சொல்கிறீங்க? ஆமாங்க சார், சுந்தர் சரியாகவே படிக்கிறது இல்லை, சொன்னாலும் புரிஞ்சு நடந்துக்க மாட்டேங்கிறான். அவன் எதிர்காலத்தை நினச்சாதான் சார் கவலையாக இருக்குது. இதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சார். சங்கர், உங்கள் தம்பியை நல்லா படிக்க வைக்கிறதுக்கும் சுந்தரோட எதிர்காலத்தை அருமையாக உயர்த்துறதுக்கும் அற்புதமான ஒரு வழி இருக்குது சார். தயவு செய்து அந்த வழியை சொல்லுங்கள் சார். எப்படியாவது சுந்தரை தயார்படுத்தணும் சார். சங்கர், லண்டன் பாச் மலர் மருந்து தான் அந்த வழி. உங்கள் தம்பியோட பேச்சு, நடவடிக்கை இது எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மலர் மருந்து நான் சொல்கிறேன். எல்லா ஹோமியோபதி கடையிலையும் இந்த மலர் மருந்துகள் கிடைக்கும். வாங்கி கொடுங்க, சுந்தரை தயார்படுத்திடலாம். மருந்து கொடுத்தா மனநிலை சரியாகுமா சார்? நிச்சயம் சரியாகும் சங்கர். மனதை தயார்படுத்துறதும் சரிப்படுத்துறதும் தான் லண்டன் பாச் மலர் மருந்துகளோட வேலை. நீங்கள் சுந்தரோட விவரத்தை சொல்லுங்கள், சரியான மருந்தை நான் சொல்கிறேன். சரிங்க சார், சொல்கிறேன். சுந்தர் ஒரு சுடுசோத்து சோம்பேறி சார். ஒரு வேலையை கூட செய்ய மாட்டான். காலையில் படிடா அப்படின்னு சொன்னோம்னா சாப்பிட்டுட்டு 10 மணிக்கு மேலே படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் டிவி பார்த்துக்கிட்டு செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு நேரத்தை வீணாக்கிடுவான். திருப்பி படிக்க சொன்னோம்னா மத்தியானத்துக்கு அப்புறம் படிக்கிறேனே அப்படிம்பான். மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்குவான், இல்லாட்டினா செல்ஃபோன் நோண்டிகிட்டு இருப்பான். அப்போ ஏதாவது படியா, என்னடா இப்படி உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னோம்னா சாயந்தரம் 6 மணிக்கு மேலே படிக்கிறேன் அப்படிம்பான். பார்த்தா 6 மணிக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸோட வெளியே ஓடி போயிடுவான். 7-8 மணிக்கு மேலே தான் வருவான். அப்புறம் காலையில் படிக்கிறேன் அப்படிம்பான். இப்படியே தான் சார், எதை சொன்னாலும் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பான். ஒரு வேலையை ஒழுங்காக செய்ய மாட்டான். இப்போ அப்போ அடுத்து அடுத்து அடுத்துன்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பான் சார்.
ஓகே சங்கர், இந்த மனநிலையை வச்சு அருமையாக மருந்து சொல்லலாம். இந்த மாதிரி சோம்பேறியாக இருக்கிறவங்க, எதையும் அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் செய்யலாம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறவங்க, இவங்களுக்கான அற்புதமான மலர் மருந்து ஸ்க்லராந்தஸ். இந்த ஸ்க்லராந்தஸ் அப்படிங்கிற மலர் மருந்தை வாங்கி தினம் 3 வேளை உங்கள் தம்பிக்கு கொடுங்க. 2-3 மாதத்துலேயே சுந்தரை தயார்படுத்திடலாம். சார், இந்த மருந்து எங்கே கிடைக்கும் சார்? எப்படி இதை கொடுக்கறது? இந்த மருந்து எல்லா ஹோமியோபதி கடையிலையும் கிடைக்கும். உங்களுக்கு தேடி வாங்குறது சிரமமாக இருந்தால் இந்த வீடியோவை பதிவிடுற ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அவங்க உங்கள் வீட்டுக்கு கொரியரில் அனுப்பி வைப்பாங்க. இன்னும் ஏதாவது நீங்கள் அவங்ககிட்ட ஆலோசனை கேட்கணுன்னாலும் கேட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியும் காம்பினேஷன் மருந்துகளும் அவங்க கொடுப்பாங்க. மருந்தை வாங்கி 4-5 சொட்டு கால் டம்ளர் தண்ணியில் கலந்து தினம் 3 வேளை கொடுங்க. எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார். இன்றைக்கே ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொண்டு மருந்தை வாங்கி கொடுக்குறேன் சார். ரொம்ப நன்றி சார். நான் கிளம்பிட்டுங்களா சார்? ஓகே சங்கர், நானும் கிளம்புறேன். பிறகு சந்திப்போம். பாய்.
மலர் மருத்துவம் கற்றுக்க விரும்புகிறவங்களுக்கும் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியான பிரச்சனை உள்ளவங்களை சரி செய்ய நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ நிச்சயம் உபயோகமானதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பலருக்கு இது பிரயோஜனமாக இருக்கட்டும். நிச்சயம் இந்த உதவியை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.